Padayappa வந்து பெரிய ஹிட்டு அந்த டைமில்.
ஏன் வலி தனி வலி.
சூப்பர் ஸ்டார் படம் மக்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடும்.
இந்த படம் வந்து 1999 வந்துச்சு. இப்போ ரீலீஸ் பண்ணப்போ அதோட இன்னும் மெகா ஹிட் ஆகும்.
ஏன் கமல் அந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் இருக்கும்போது ஏன் rajini மட்டும்?
ஸ்டைல் தான் வேற அதே தான்.
விஜயகாந்தை விட கமலஹாசனை விட நிகர் எம்ஜிஆருக்கு நிகராக அவருக்கு செல்வாக்கு இங்கே இருந்தது.
அவர் அரசியல் வரலன்றது உங்களுக்கு வருத்தமா?
வருத்தம் இல்லை, நல்ல விஷயம். அவர் ஒதுங்கி நிற்கிறாரு.
கர்நாடகாவில் பிறந்தாலும் தமிழ் மண்ணை சுவாசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சாரு, பட் செய்யலையே. அந்த வருத்தம் எங்களுக்கு இருக்குல்ல.
இன்றைக்கி 75 வயசில் 76 வயசுலையும் அவர் சாதிச்சுக்கிறாரு. எந்த ஹீரோ இதுக்கப்புறம் சாதிக்க முடியாது. அவர் சாதிச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டார்.
சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு rajini மட்டும்தானா?
ஆமாம், 10 வயசுலேருந்து நான் வெறி, rajini வெறி.
ஏன் கமல் உங்களுக்கு பிடிக்காதா?
இல்லை இல்லை, அவர் மட்டும் தான் எனக்கு என்றைக்குமே. இன்றைக்கி வரைக்கும் அவர் தான் எனக்கு. வேறு யாருக்கும் என் பேர் கிடையாது. அவர் படத்தை முதல் முதல் ஷோ காலை 9 மணி பார்த்துருவேன்.
தலைவரோட தீவிர ரசிகர் நீங்க. ஒரு mass dialogue சொல்லுங்க அவர் நடிச்ச படத்துல இருந்து.
ஓகே, எந்த டைலாக் எல்லாமே நல்லா தானே இருக்கும். பாஷா நான் ஒரு வாட்டி சொன்னா 100 வாட்டி சொன்ன மாதிரி.
2026 படையப்பா படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் ஆமாம், Padayappa வந்து பெரிய ஹிட்டு அந்த டைமில். அந்த படம் வந்து 1999 வந்துச்சு. பெரிய ஹிட்டு, மெகா ஹிட்டு. இப்போ ரீலீஸ் பண்ணப்போ அதோட இன்னும் மெகா ஹிட் ஆகும். ஏன்னா அவர் தலைவர் பிறந்த நாளைக்கு வருது, அது இன்னும் மெகா ஹிட் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
தலைவர் பத்தி உங்க அபிப்பிராயம் சொல்லுங்க.
அவர் அபிப்பிராயம்னா அவர் சொல்ல வார்த்தையே கிடையாது. ஏன்னா இத்தனை வருஷம் அந்த மனுஷன் சாதிச்சுக்காருன்னா யாரும் சாதிக்கலை. இன்றைக்கி 75 வயசில் 76 வயசுலையும் அவர் சாதிச்சுக்கிறாரு. எந்த ஹீரோ இதுக்கப்புறம் சாதிக்க முடியாது. அவர் சாதிச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டார். சொல்ல வார்த்தையே கிடையாது. அந்தளவுக்கு பண்ணிட்டார். வேறு யாரும் பண்ணல. இப்போ இருக்கலாம் பண்ண முடியாது, இதுக்கப்புறம் பண்ண முடியாது. அந்தளவுக்கு பண்ணிட்டு போயிட்டார்.
அவர் அரசியல் வரலன்றது உங்களுக்கு வருத்தமா?
வருத்தம் இல்லை, நல்ல விஷயம். அவர் ஒதுங்கி நிற்கிறாரு, அது நல்ல விஷயம். அரசியல் வந்தால் தேவையில்லாத பிரச்சனை வந்திருக்கும், அது நல்லதாக பண்ணியிருக்காரு. நல்ல விஷயம், நல்லா பண்ணியிருக்காரு.
ஆனா சில ரசிகர்கள் வந்து அவரு ஆட்சி ஆளணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க.
வேண்டாம், அவருக்கு இதே போதும். அவர் அன்றைக்கி கோவாவில் அவார்டு வாங்கினா ஞாபகம் இருக்கா? என்ன சொன்னார் அவர்? என்ன சொன்னார்?
நீங்க தான் சொல்லணும், ரசிகரா நீங்க தான் சொல்லணும்.
அதே தான் சொல்கிறேன். அவர் திரும்பவும் அதே மறு ஜென்மத்தில் அதான் ஆசைப்படுறாரு, அதே அவர் பண்ணட்டும். நாங்களாம் திரும்ப மறு ஜென்மம் வந்தால் அவருக்கு ரசிகராக தான் இருப்போம் தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. அவர் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், இன்னும் படம் பல ஹிட்டு படம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு rajini மட்டும்தானா?
ஆமாம், 10 வயசுலேருந்து நான் வெறி, rajini வெறி.
ஏன் கமல் உங்களுக்கு பிடிக்காதா?
இல்லை இல்லை, அவர் மட்டும் தான் எனக்கு என்றைக்குமே. இன்றைக்கி வரைக்கும் அவர் தான் எனக்கு. வேறு யாருக்கும் என் பேர் கிடையாது. அவர் படத்தை முதல் முதல் ஷோ காலை 9 மணி பார்த்துருவேன். படம் ரிலீஸ் முதல் ஷோ பார்ப்பேன்.
இப்ப ரீ ரிலீஸ் வரப்போது முதல்ல போய்
ஆ பார்ப்பேன், நான் கண்டிப்பாக கண்டிப்பாக முதல் ஷோ 9 மணி ஸ்பெஷல் ஷோ நான் பார்ப்பேன். முன்னாடி 4 மணிக்கு 3 வந்துச்சு, இப்போ 9 மணி மாற்றிட்டாங்க. முதல்ல இப்போ நான் பார்ப்பேன்.
25வது வருஷமா அவர் வந்து அந்த படத்தை ரீக்ரியேட்.
இப்போ இந்த வந்து இந்த வருஷம் இந்த 50 வருஷம் ஆச்சு அவர் ஃபீல்டுக்கு வந்து. இப்போ அந்த வருஷம் பெருசாக கொண்டாட போகிறாங்க, செய்வாங்க.
ம் ம் ம்
ஏன்னா 12ஆம் தேதி ஒரு பிறந்தநாள் வருது, அப்போ கொஞ்சம் பெருசு கொண்டாட பண்ணுவாங்க.
ம் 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 நீங்க ரசிகர் மன்றம் அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆனால் அது பெருசாக நடக்கும். இங்கே வா இருக்கு, மன்றம் இருக்குது. அந்த எனக்கு வந்து போஸ்டிங்கும் வந்துச்சு.
ம்
இந்த வட்டச்சையில் கொடுத்தாங்க எனக்கு, நான் வேணான்ட்டேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் இன்னொருத்த ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்தேன், பாண்டியன்கிட்ட கொடுத்தேன், அவரை எடுத்துக்கிட்டார். இந்த ஏரியா வட்டத்தில் எனக்கு வந்து போஸ்டிங் வந்துச்சு, நான் எடுத்துக்கல.
ம் ஏன் ஏன்?
எனக்கு அரசியல் விருப்பம் இல்லை. அவர் வேணாம் விருப்பப்படல, அதே மாதிரி அவரும் வரல,
ம். அவர் இல்ல, அதனால நீங்களும் ம்.
நான் வரல. அது மாதிரி அவரும் விலகிட்டார், வேணான்னு விட்டார்.
இல்ல, அவர் அரசியலுக்கு வந்திருந்தா?
வந்து தான் நான் கண்டிப்பாக இன்றைக்கி பெரிய நின்று எல்லா வேலைக்கும் நல்லா செஞ்சிருப்பேன், நல்லா செஞ்சிருப்பேன், நல்லா செஞ்சிருப்பேன்.
ம்.
அவரை சொல்ல வேண்டிய வேலை நான் செஞ்சிருப்பேன், வேலை செஞ்சிருப்பேன், கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருப்பேன்.
ம். கண்டிப்பா.
அவர் வரல, வரலப்ப நாங்கள் செய்யலை.
ம். சரி, விஜய் அரசியல் வந்திருக்காரு. அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அவருடைய விருப்பம், நான் சொல்லக்கூடாது.
ம்.
அவருடைய விருப்பம். அவர் வர்றாரு, யார் வேணால் அரசியல் வரலாம், நீங்கள் வரலாம், நான் வரலாம், யாரும் வரலாம், அது அவரோட விருப்பம்.
ம். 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 ம்.
நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம். 2026ல அவர் ஆட்சி ஆள்வார்ன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வாய்ப்பு இல்லை, ரொம்ப கம்மி.
வாய்ப்பில்ல. ம்.
கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்தில் யாரும் ஆட்சியெல்லாம் முடியாது. ஒரு வருஷம் ஆட்சியெல்லாம் முடியாது, வாய்ப்பே கிடையாது.
ம்.
அவர் ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்குறாங்கள பாருங்கள், அப்புறம் பேசுங்க.
ஆனா அது இல்லாம நெறைய ரசிகர்கள் இதே மாதிரி விஜயோட ரசிகர்களும் சொல்றாங்க. கண்டிப்பா ஆட்சிக்கு வருவாங்க. சேலஞ்ச் பண்றாங்க.
வாய்ப்பு இல்லை. அவர் நிற்கிறதுக்குள்ள அவர் மூலம் ஜெயிக்கிறாரு பாருங்கள்.
ம். கண்டிப்பா முடியாது நீங்க.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. வந்தோடனே முடியாதுங்க மேடம்.
ம்.
அவங்களாம் அரசியலுங்க சாதாரண பேசுகிறாங்க. எடுத்தோன்னே சிஎம்லாம் ஆக முடியாது, ஓகேங்களா?
ம்.
எவ்வளோ அனுபவப்பட்டு எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பார்த்து பண்ணி தான் உள்ளே வர தவிர எடுத்தோன்னே சிஎம் ஆக முடியாது.
அப்ப rajini வந்திருந்தா முதல்லயே அவரு
அவருக்கு நல்ல வாய்ப்பு கிடச்சிது, 2006 கிடச்சிது.
ம்.
அவர் பயன்படுத்திக்கல, வேணாம் ஒதுக்காண்டு.
ம்.
மூப்பனார், கலைஞர், ஸ்டாலின் அந்த டைமில் வந்துச்சு, 2006 வந்துச்சு.
ம். ம்.
அவர் நல்ல வாய்ப்பு வந்துச்சு. அவர் உட்கார சீட் அன்னைக்கு அவர் சொன்னாலும் அன்றைக்கி வந்தாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
ஆனால் அவருக்கு நல்லா வாய்ப்பு வந்து இன்றைக்கி வேணான்னு விட்டு போயிட்டாரு.
ம்.
வேணாம், அவர் பிடிக்கல விட்டார். அது அவரோட விருப்பம்.
ம்.
நான் சொல்லி கேட்க மாட்டார், நீங்கள் சொல்லி கேட்க மாட்டார். அவருக்கு பிடிக்கல போயிட்டார். இதை என்ன சொல்ல முடியும்? அதோட விருப்பம் அது. இப்போ அந்த மாதிரி ஏன் விருப்பம்? விஜய் வந்து வருவாரா வரல தெரியாது, ஆனால் வரமாட்டார், வாய்ப்பு இல்லை. இப்போ சொன்னால் வாய்ப்பு இல்லை.
ம்.
வந்தவொடனே ஒரு வருஷம் கட்சி அமைச்சு எப்படிங்க வர முடியும்? ஆக முடியாது, வாய்ப்பு கிடையாது.
சரி. ரஜினியோட ஃபேவரட் டயலாக், மாஸ் டயலாக்னா இதான். அது ஒரு டயலாக் சொல்லுங்க பாக்கலாம்.
பாஷாவில் சொல்கிறேன்,
பாஷா. ம்.
ஒரு தடவை சொன்ன ஒரு சொன்ன மாதிரி அது யாரும் மறக்க முடியாது.
ம். ம்.
எல்லாருக்கும் பிடிக்கும் அது.
ம்.
அது மாச ரெக்கார்டுங்க. அது இன்றைக்கி யாரும் உடைக்க முடியல.
ம்.
அவர் ரெக்கார்டு யாரும் உடைக்க தெரியுமா இன்றைக்கி வரைக்கும்? Rajini தான். அவர் ரெக்கார்டு யாருக்கும் உடைக்க யாரும் பிறக்கல, இதுவரை பிறக்கல, இதுக்கப்புறம் வரவும் முடியாது.
ம்.
அந்த பாஷாவில் ஒரு வார்த்தை, ஒரு வருஷம் 100 சொன்ன அது யாரும் மறக்க முடியாது. ரெக்கார்டு அது, அதான் உண்மை.
ம். வேற ஏதாவது டயலாக்ஸ், சாங்ஸ் அந்த மாதிரி.
வேறு டயலாக் சாங்லாம் தர்மதுரை படம் பார்த்துருக்கீங்களா?
ம். சொல்லுங்க.
அது சென்டிமெண்ட் படம், அண்ணன் தம்பி சென்டிமெண்ட் படம், ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும்.
ரொம்ப பிடிக்கும். சரி. ரஜினிக்கு பொறந்த நாள் வருது.
ஆமாம், 12 டிசம்பர் 12 அவர் தான் மெயின்.
சோ அவருக்கு ஒரு விஷ். ம். ஒரு ரசிகரா அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் ரசிகரனா எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், அவரை கொள்கையை பின்பற்றணும், அதுதான் ஆசை.
ம். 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 சரி.
அவர் சொன்னதை பின்பற்றணும்.
ம்.
அவர் எந்த இதுவும் செய்ய மாட்டார், நல்லா தான் பண்ணுவார். படத்தில் இருந்து நேரில் சொல்லி நல்லா தான் பண்ணுவார். எந்த தீங்கான வேலை செய்ய மாட்டார். அதை ஃபாலோ பண்ணுவோம், அவ்வளோதான். ஃபாலோ பண்ணுவோம், அவர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
சோ இதுக்கப்புறம் எந்த ஒரு நடிகரும் மாஸா வந்தாலும் உங்களுக்கு ரஜினிக்கு ஈடாகாது.
இதுக்கப்புறம் எவனும் பிறக்க முடியாது, வரவும் முடியாது. அவர் ரெக்கார்ட் பண்ணி சாதனை பண்ணி முடிச்சிட்டார். இன்றைக்கி 50 வருஷம், இந்த வருஷம் அவருக்கு 50 வருஷம். அவர் ரெக்கார்ட் பண்ணி சாதனை பண்ணி முடிச்சிட்டாரு. இதை உடைக்க எவனும் முடியாது. இதுக்கப்புறம் எவனும் பிறக்க முடியாது, வரவும் முடியாது. இதுதான் உண்மை.
இது உண்மை. உண்மை உடைக்கவே முடியாது. அவர் அவர் தான். அவர் தொட எவனும் வரல, இதுக்கப்புறம் வரவும் முடியாது. அவர் அவர் தான், மாசம் அவர் தான். அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். Rajini Rajini தான். 50 வருஷம் ஆயிடுச்சா, நம்ம அப்புறம் கொண்டாடுறாங்க. சிஎம் நேராக வீட்டுக்கு போவார். இன்றைக்கி சொல்கிற எழுதி வச்சுக்க, சிஎம் நேராக வீட்டுக்கு போய் வீட்டில் வாழ்த்துட்டு வருவார். ஆனால் கமல் போனாரா? கமல் போனார். கமல் போனால் வீட்டுக்கு போனார். அதே மாதிரி rajini போன அன்னைக்கு வீட்டு தலைவர் வீட்டுக்கு போவார், நேராக விஷ் பண்ணிட்டு வருவார். நடக்கும். இது வந்து பெருசாக கிராண்டாக பண்ண போகிறாங்க. கவர்மெண்ட் செய்ய போகுது, ஸ்டாலின் அரசாங்கத்தில் பண்ண போகிறாங்க. 50வது வருஷம் பொங்கல்னு சொல்லி rajini தலைவருக்கு பண்ண போகிறாங்க, பண்ணுவாங்க. அது நீங்கள் குடிச்சின்னு பார்ப்பீங்க.
விஜய் அவர்களுக்கு என்ன சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அதை பற்றி தெரில.
சும்மா சொல்லுங்க, உங்க ஒரு அபிப்பிராயம் இருக்கும்ல.
இல்லை, அவர் என்ன யோசிக்க தெரில, அவர் என்ன கூட நம்ம தெரியாது, நம்ம சொல்ல முடியாது.
இந்த சின்னம்.
அது தேர்தல் சின்ன யோசிக்கணும், எலெக்ஷன் கமிஷன் யோசிக்கணும். அவங்க சொல்லுவாங்க, நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்க சொல்லுவாங்க.
சரி, நன்றி.
ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் சொல்லணும், என்ன கொடுக்கணும் அவங்க தான் முடிவு பண்ணதை. நம்ம நீங்கள் சொல்ல நான் சொல்ல கொடுக்க மாட்டாங்க, அவங்க சொல்ல கொடுப்பாங்க.
சரி, ஓகே.
ஓகே, எனக்கு தலைவர் தலைவர் தான். அவர் அடிச்சுக்கு எவனும் பிறக்கலை, பிறக்க முடியாது. இதுதான் உண்மை.
The mass Padayappa re release, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Okay, Padayappa release okay, அது நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம்.
நீங்க rajiniயோட தீவிர ரசிகரா?
ஆமாம், பார்ப்போம். Rajini படம் கண்டிப்பாக பார்ப்போம். அதை
எப்பயில இருந்து ரசிகர் நீங்க?
நாங்கள் சென்னைக்கு வந்து 91லேருந்து பார்த்துட்டு தான் இருக்கோம் அவர் படம்லாம்.
ஏன் கமல் அந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் இருக்கும்போது ஏன் rajini மட்டும் பிடிக்கும்?
ஸ்டைல் ஸ்டைல் தான், வேற என்ன, அதே தான்.
அவர் அரசியல் வரல, நீங்க ஏதாவது வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
வராமல் இருக்க நல்லது தான், அவர் நல்லது தான்.
வராம இருக்கிறது நல்லதுன்றீங்களா?
இல்லைன்னா இன்னைக்கு விஜய் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. அவரையும் ட்ரோல் பண்ணுவாங்க.
ஏன் விஜய் தான் அடுத்த தலைமுறை அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்களே, அதை
சொன்னாலும் எவ்வளோ ட்ரோல் பண்ணுறாங்க, அதுதான். அது வராமல் இருக்கிறனால தப்பிச்சிட்டாரு, சொத்தை காப்பாற்றிட்டார், அவ்வளோதான்.
ஆனா அவருக்கு வாய்ப்பு இருந்தும் வரலன்றது உங்களுக்கு வருத்தம்
அது 96ல் வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் 2001 அந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சிருக்காது, கண்டிப்பாக கிடைக்காது.
கிடைச்சிருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அரசியல் வந்திருந்தாலும் நீங்க ரசிகரா இருந்திருப்பீங்களா?
ரசிகராக இருக்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ எம்ஜிஆர் ரசிகர் வந்து மற்றவங்களும் ஓட்டு போட மாட்டாங்கல்ல. சிவாஜி ரசிகர் இருப்பாங்க, ஆனால் எம்ஜிஆர் ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி தான் ரசிகராக இருக்கிறோம், ஓகே. ஆனால் ஓட்டு போடும்போது ரெண்டாவது யோசிப்போம். 96ல அந்த வாய்ப்பு ரெண்டாவது இல்லை. இப்போ எப்படியோ சமூக புத்தியில் மிஸ் வெளியே போயிட்டார். இல்லைன்னா அவ்வளோதான், கஷ்டம்.
கமல் அரசியல் பத்தி சொல்லுங்க.
கமல் அரசியலே பண்ணலையே அவரு, அவங்க அரசியல் பண்ணாரு. வந்து ஒரு ஓட்டு ஒரே ஒரு சீட்டுக்காக வாங்கிட்டு போயிட்டார், அவ்வளோதான்.
அப்ப rajini வந்திருந்தா அவருக்கும் அதே மாதிரி சீட்டு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா, அந்த டைம்ல 96ல நல்ல வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம்ல உங்களுக்கு மூப்பனார் அவங்களாம் சப்போர்ட் இருந்ததுனால ஜெயிக்க வாய்ப்பு இருந்துச்சு. ரெண்டாவது வாட்டி அவரே வாய்ஸ் கொடுத்து ரெண்டா வரலையே டிஎம்கே, அதனால தான்
டிவிகே பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டிஎம்கே வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே ஒரு வாட்டி
ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா விஜயகாந்தை எப்படி ஒழிச்சாங்களோ அதே மாதிரி விஜய் ஒழிக்க பார்க்குறாங்க. ஒரு வாட்டி சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். போனதுக்கப்புறம் அப்புறம் ஐயோ கொடுக்கலையே நினைக்க கூடாதுல்ல, கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்,
சான்ஸ் கொடுக்கலாம். ஆனா அவர் வருவாருன்னு நினைக்கிறீங்களா இந்த எலெக்ஷன்ல?
வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு,
எல்லாருமே இன்னைக்கு இந்த வாட்டி ஆதரிக்கிறாங்க.
ஆதரிக்கிறாங்க.
ஆமாம்,
அப்ப கண்டிப்பா 2026ல தலைவர்
சான்ஸ் கண்டிப்பாக இருக்குது.
சான்ஸ் கண்டிப்பா இருக்கு. சரி.
இங்கே இல்லைங்க, கிராமத்துப்புறத்துலேயும் ஓரளவுக்கு அவருக்கு ஓட்டு வாங்கி இருக்குது. அதனால் எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக.
ஓகே. தலைவரோட தீவிர ரசிகர் ஒரு mass dialogue சொல்லுங்களேன்.
ஓகே,
அவர் நடிச்ச படத்துல இருந்து.
எந்த டைலாக் எல்லாமே நல்லா தானே இருக்கும். பாஷா நான் ஒரு வாட்டி சொன்னா 100 வாட்டி சொன்ன மாதிரி.
ம். ஆ, பாஷா டைலாக் உங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டாரு, நீங்க சொல்லுங்க.
ஏன் வலி தனி வலி, அவ்வளோதான்.
ஆஹா, நிறைய ரீல்ஸ் அந்த மாதிரி எல்லாம் போவீங்களா?
நிறைய பார்ப்போம், நிறைய பார்ப்போம்
ஓகே. ரஜினியோட பிறந்த நாள் வருது, அதுக்கு ஒரு ரசிகரா நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும் நம்மளால. இப்போதானங்க ஒரு 5 வருஷமா பாக்குறாரு, இதுக்கு மேலே பார்க்க கூட இல்லையே நம்மள.
ம். ஓகே. 2026 டிவிகேக்கு என்ன சின்னம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன சின்னன்னு சொல்ல முடியல.
ம்.
எது கிடைக்கும் நம்ம கையில இல்லைல்ல.
ம். பரவாயில்ல, இருந்தாலும் ஏதாவது ஒரு சொல்லுங்களேன், ஒரு சின்னமா சொல்லுங்க.
என்ன சின்ன சொல்லுங்க?
சொல்லுங்க.
புலி கூட கொடுக்கலாம் நேஷனல்.
புலி.
ஆமா
2026 விஜய் அவர்களுக்கு புலி சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு உங்க கருத்து சொல்றீங்க.
கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆமா, வேற நேஷனல் லாங்குவேஜ் தானே.
ஓகே. ஓகே. ரீ ரிலீஸ்க்கு நீங்க போவீங்களா?
எந்த படத்துக்கு? படையப்பா கண்டிப்பாக போவோம்.
padayappa 2 கண்டிப்பா போவீங்களா? ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிடுவீங்க?
ஃபர்ஸ்ட் டே இல்லை, ஃபர்ஸ்ட் டே வந்து நைட் ஷோ போவோம்.
ஓகே.
நான் அவர் ஃபர்ஸ்ட் ஷோ போயிடுவார் நம்மளால.
படையப்பா படத்துல இருந்து ஏதாவது ஒரு டைலாக் சொல்லுங்களேன்.
படையப்பா படத்து என்னத்த சொல்லுன்னு தெரியலையே.
சொல்லுங்க.
கருமை நிற கண்ணா இன்னும் இந்த வயசுல இவ்வளோ அழகா என்ன சொல்ல தெரியலையே.
அவர் ஸ்டைல்லயே வாங்க, அவர் ஸ்டைல்லயே வாங்க.
வரல வரல. ஓ வயசானாலும் இன்னும் அதே ஸ்டைல் அப்படியே இருக்குது.
வயசானாலும் இன்னும் அழகும் ஸ்டைலும்.
ஆமா,
அந்த டைலாக் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, பார்ட் 2ல உங்களுக்கு ஏதாவது ஆட் பண்ணணும், லைக் வந்து இந்த மாதிரி படத்தை எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு.
பாஷா 2 தான்
பாஷா 2, பாஷா 2 வந்து ரீ ரிலீஸ் பண்ற மாதிரி, லைக் ரெண்டாவது பார்ட் எடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா. ஆஹா, ரெண்டா பாட்டு எடுக்கலாம் கண்டிப்பா, கண்டிப்பா நல்லா இருக்கும்.
பாஷா 1ல உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
படமே நல்லா மாஸ் தானங்க, எல்லாமே பிடிக்கும்.
அதுல ஏதாவது டைலாக் சொல்லுங்க.
இப்பதானே சொன்னேன், வாராக்கிறீங்களா?
அந்த டைலாக விட்டுருங்க, அத அவர் சொல்லிட்டாரு, அது இல்லாம நீங்க வேற சொல்லுங்க.
ஓகே ஓகே. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, பாஷா, மாணிக் பாஷா ஜெகன்.
உங்க பேரு? ஓகே, ஓகே, thanks. ரஜினியோட படம் ரீ ரிலீஸ் ஆகுது, padayappa 2.
ஆமாப்பா, டெஃபினெட்லி டெஃபினெட்லி வரவேற்கத்தக்கது தான்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பல படங்கள் வந்து ரீஎன்ட்ரி வந்திருக்கு. நிறையா படம் இப்போ ரீசெண்டாக விட கர்ணன் வந்துச்சு, நல்ல கலெக்ஷன். இப்போ விஜயகாந்த் படம் வந்துச்சு, நல்ல கலெக்ஷன் ஆச்சு, அருமையாக போச்சு. இதை விட சூப்பர் ஸ்டார் படம் மக்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடும், நல்லா வசூலாகும். எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
நான் அவருடைய நான் ரசிகன்னு சொல்லலாம். பட் சில வருத்தங்களால் கொஞ்சம் மனசு வருத்தத்தில் இருக்கேன். நான் அந்த காலத்தில் அவர் சினி ஃபீல்டில் என்ட்ரி ஆகிறது கதையெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும். அவர் ட்ரெயினில் வந்தது, டிக்கெட்டை தொலைச்சி விட்டது, இங்கே பேச்சுலராக இருந்தது, கஷ்டப்பட்டது, ஏவி ஸ்டுடியோ நடந்து போனது, எல்லா ஹிஸ்ட்ரியும் எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் தலைவர் ஒன் பை ஒன்னாக நான் பார்த்தேன். 6லிருந்து 60 வரைங்கிறது அருமையான படம். ஒரு ஓல்டு கெட்டப்பில் அந்த வயசில் நடித்தார். 25 25 இயர்ஸ் ஓல்டில் ஒரு 65 60 70 வயசு கேரக்டர் நடித்தார். அருமையான படம், ஃபேமிலி ஸ்டோரி. நிறைய பேருக்கு புரியும், அது நிறையா பேருக்கு தெரியும். ரொம்ப அருமையாக ஓடிச்சு அது படம். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வந்தாங்க. அப்படியே ஆர்எம் வீரப்பன், ஏவிஎம், நிறையா பேர் பல படங்கள் நல்லா ஓடிச்சு. இந்த படம் நல்லா ஓடும், கண்டிப்பாக ஓடும். எனக்கு என்ன வருத்தம்னு சொன்னேன்னா, அரசியல் ரீதியாக அவர் வரும்போது நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அவரை. நான் அவர் தொண்டனும் கிடையாது, சங்கத்துலேயும் கிடையாது, நான் சாதாரண ரசிகன், அவ்வளோதான். நான் இமெயிலில் நிறையா விஷயம் நான் அனுப்புனேன், போயஸ் கார்டனுக்கு நான் அனுப்புனேன். அதுக்கு ரிப்ளை எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்தாங்க. கொரோனா பீரியட் வேறு, அவர் அப்படியே பின் வாங்கினார். சரி ஓகே, ஹெல்த் கண்டிஷன் டாக்டர் எதாவது அட்வைஸ் பண்ணாங்களா அது என்னன்னு தெரில. நான் அப்படியே விட்டுட்டேன்.
ஆனா உங்க அபிப்பிராயம் அவர் அரசியலுக்கு வர வேண்டும்.
வந்திருக்கணும், கண்டிப்பாக வந்திருக்கணும், கண்டிப்பாக வந்திருக்கணும்.
ம்.
ஏன்னா அவர் வந்து எதற்காக பயந்தாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
உடல் ரீதியாக பயந்தாரா இல்லை அரசியல் ரீதியாக பயந்தாரான்னு எனக்கு தெரியலை.
ம்.
அதாவது ஓப்பனாக சொல்ல போனால் விஜயகாந்தை விட கமலஹாசனை விட நிகர் எம்ஜிஆருக்கு நிகராக அவருக்கு செல்வாக்கு இங்கே இருந்தது, கண்டிப்பாக இருந்தது.
ம்.
குழந்தைகள் முதல் கொண்டு, தாய்மார்கள் முதல் கொண்டு, பெரியவங்க முதல் கொண்டு நிறையா பேர் அவர் வந்து அவர் கர்நாடகாவில் பிறந்தாலும் தமிழ் மண்ணை சுவாசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அவருக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சாரு, பட் செய்யலையே, அந்த வருத்தம் எங்களுக்கு இருக்குல்ல.
ம். இப்போ அதே மாதிரி தான் அரசியல்ல விஜய் வந்திருக்காரு.
வந்திருக்காரு டெஃபினெட்லி.
நீங்க விஜய் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவருக்கு சப்போர்ட் பண்ணாருன்னா நாங்கள் பண்ணுவோம்.
அதாவது ரஜினியை சப்போர்ட் பண்ணா நீங்க வந்து விஜயை சப்போர்ட் பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம், தம்பி பரவாயில்ல, நைனால் வர முடியல, தம்பி நல்லவன் வல்லவன், வாராப்புல புதுசாக என்ட்ரி ஆகிறாப்புல.
ம். ம்.
ஆனால் அவர் தலைவர் சப்போர்ட் பண்ணால் நாங்கள் டெஃபினெட்லி கோஆப்ரேட் பண்ணுவோம்.
ம். ம். rajini மாதிரி தான் கமலும் அரசியலுக்கு வந்தாரு.
ஆமாம்.
நீங்க அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது எப்படி கம்பேர் பண்ணுறதுன்னு தெரில. அவர் நடிகர், நல்ல உலக மகா நடிகர் தான். அவர் உலகத்தை உயிரை கொடுத்து நடிப்பார். இவர் ரெண்டு செயலை காமிச்சு முடிச்சுவார்.
ம்.
இதுதான் வித்தியாசமே.
ம்.
அதாவது சிவாஜி எம்ஜிஆர் மாதிரி தான்.
ம்.
அந்த காலத்தில் சிவாஜி வந்து உயிரை கொடுத்து நடிப்பார், வசனம் பேசுவார்.
ம்.
எம்ஜிஆர் வந்து அசால்ட்டாக தட்டிட்டு போயிடுவார்.
ம்.
அதுதான் ரெண்டு பேருக்கும் போட்டி வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ட்ரி வந்து இவங்க வந்தாங்க, கமலஹாசன் அண்டு சூப்பர் ஸ்டார் வந்தாங்க.
ம். என்ன காரணம்னு தெரியுமா? rajini ஏன் அரசியலுக்கு வரலன்னு?
எனக்கு சில விஷயங்கள் இந்த அரசியல் ரீதியாக தலையீடாக இருக்குமோ, ஒரு மிரட்டலாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
ம். ம்.
எனக்கு தோணுது.
ம்.
வேணாம், உங்களுக்கு எதுக்கு, உடம்பு சரியில்லை, இருக்கலாம், இருக்கலாம், மேபி இருக்கலாம் எனக்கு தோணுது.
ஒரு மிரட்டல் இருக்கும் அரசியல்ல. ம். ம். ம்.
ஏன்னா அவர் காலேஜில் ஒரு மீட்டிங்கில் வந்து பேசினார். ஏதோ காலேஜ் மறந்துச்சு எனக்கு, ஏஜிஎஸ் காலேஜ் ஏதோ காலேஜில் பசங்கிட்ட பேசுகிறாரு, நல்லா பேசுகிறார், அருமையான ஸ்பீச்சு.
ம். ம். ம்.
நான் ரொம்ப அது யூடியூப்பில் நான் பார்த்தேன். நான் ரொம்ப கண் கலங்கிட்டேன் அப்படியே.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் இமெயில் அனுப்ப ஆரம்பித்தேன் அவருக்கு.
ம்.
சில அட்வைஸ், சார் எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும், எப்படி இப்படி அரசியலை நடத்தலாம், என்ன கட்சி பேர் வைக்கலாம், நான் உண்டாகி நான் இப்போ பண்ணி விட்டேன்.
ம். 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 ஆ.
அப்படியே கண் கலங்க.
ஒரு தொண்டனா நீங்க வந்து அவர் அரசியலுக்கு வரணும்னு.
ஆமாம் ஆமாம், எப்படி இப்படி நம்ம போகலாம், நம்ம அரசியல் நம்ம ரசிகர்களை எப்படி வழி நடத்தலாம், எப்படி எப்படி கட்டுக்கோப்பாக எம்ஜிஆர் கொண்டு போன மாதிரி கட்டுப்பாடாக கொண்டு போகணும், வைக்கணும், ஒரு டிசிப்ளின் இப்படி இப்படிலாம் இருக்கணும்.
ம். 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 ம்.
தீர்மானங்கள், அரசியல் தீர்மானங்கள் வரும்போது இந்த இது வருதில்ல, எலெக்ஷன் நேரம் வருதில்ல, அந்த இதில் வந்து எப்படி எப்படி யார் யாரை கவர் பண்ணணும், இப்போ என்னென்ன திட்டங்கள் இருக்குது, நம்ம வித்தியாசம் ஏதாவது பண்ணணும்.
ம். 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 ம்.
நான் எவ்வளவோ இது பண்ணி விட்டேன். ஒரு 5-6 பேப்பர் 2 முறை அனுப்பிச்சி விட்டேன், நோ ரிப்ளை, ஃபோன் கூட வரல.
ம். ம்.
அப்போ வந்து ஷூட்டிங்கில் இருக்காருன்னு நினைக்கிறேன், ஏதோ படம் ஷூட்டிங்.
ம். ம்.
அப்போ வந்து எனக்கு ரிப்ளை இல்லை. லதா மேடம்கிட்ட நான் நேராக போகலான்னு கூட பார்த்தேன், என்னால் முடியல.
ஒருவேளை உங்க ரிப்ளை எல்லாம் பார்த்து அவர் அரசியலுக்கு வந்திருந்தா என்ன நினைச்சிருப்பீங்க?
டெஃபினெட்லி எல்லாருமே மகிழ்ச்சி அடைவாங்க அவருடைய ரசிகர்கள் அனைத்துமே.
ம். கண்டிப்பா அவர் தலைவர் ஆவார்ன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ ஒன்றுமே இல்லை.
ம்.
இப்போ வந்து சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கிற செல்வாக்கு கமலஹாசன் கிடையவே கிடையாது.
ம்.
அவர் தமிழ் மண்ணில் பிறந்தா கூட அவர் வந்து ஒரு சமுதாயம், இவர் அதாவது நடிப்பு இருந்தால் கூட சில அதாவது நல்ல ஒரு பார்த்த உடனே நல்லவன் கெட்டவன் சொல்லுவோம் இல்லையா, ஒரு சூப்பர் ஸ்டாரை பார்த்தே சூப்பராக நல்ல மனுஷன் ஐயா, ஒரு குழந்தை கூட சொல்லும் கெட்டவன் அப்படி சொல்ல வரல, அப்படி சொல்ல வரல நான்.
ம். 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 அப்ப கமல பார்த்தா கெட்டவன் மாரி. ம். ம்.
அது மக்கள் மத்தியில் அவர் நடிகன்.
ம்.
இப்போ இதே இது எம்ஜிஆர் எல்லாத்துக்குமே பிடிக்கும், இப்போ அதே மாதிரி தான் ரெண்டு சேம் கேரக்டர் தான் அது.
ம். ம். ம்.
அதனால் நல்லவன் கெட்டவன்கிறத விட அது மக்களில் ஒரு ஈர்ப்பு சக்தி, அந்த சின்ன கண்கள், அந்த ஸ்டைலு, அந்த ஸ்பீச்சு, ரொம்ப அனுபவம் அறிவு ஜாஸ்தியாயிடுச்சு, நல்லா ஸ்பீச் பேசுவார்.
ம். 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 ம்.
ஆன்மீகம் வேறு, ஆன்மீகமும் அறிவும் எல்லாமே கலந்து வரும்போது அவரெல்லாம் வந்திருக்கணும்.
ம். ம்.
இப்போ தம்பி விஜய் வந்து ஆன்மீகவாதியான்னு எப்படின்னு தெரியாது எனக்கு, பட் அனுபவம் இருக்குது.
ம். ம்.
இப்போ சின்ன குழந்தையிலேருந்து நடித்தார், வச்சார், பல வேற பார்த்தாரு, சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
பார்க்கலாம் எப்படின்னு பார்ப்போம்.
சரி. 2026 விஜய்க்கு என்ன சின்னம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் அவர் தான் இதான் உருவாக்கிட்டார்ல விஜய்க்கு.
அது அவரோட லோகோ. என்ன என்ன சின்னம் குடுத்தா, கட்சிக்கு என்ன சின்னம் குடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
லோகம் ஒரு விளக்கு, எரியும் விளக்கு.
எரியும் விளக்கு.
ம்.